கொஞ்சம் கொஞ்சமா செத்து போற அப்படி என்கிற இந்த புகைத்தலை பாவிப்பது, பீடி சிகரெட்டை பாவிப்பது எவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தான அல்லாஹ்வுக்கு மாறு செய்யக்கூடிய ஒரு விஷயம் என்கிறத நாங்க சிந்திச்சு பார்க்கணும். வணக்கம் செய்து வருத்திக் கொள்வதும் தடை என்றால் இந்த போதை வஸ்தை பாவித்து தன்னை அழித்துக் கொள்வது தடை இல்லாமல் இருக்குமா? எவனாவது இதை சொல்ல முடியுமா? இதுல மார்க்கத்தில் தப்பு கிடையாது என்று எவனாவது சொல்ல முடியுமா? அசரத்து குடிக்காருங்கிறதுக்காக அது மார்க்கமாகாது சகோதரர்களே. தொப்பி போட்டவர் குடிக்காருங்கிறதுக்காக அது இஸ்லாமாகாது சகோதரர்களே. தப்பு தப்பு தான். அது ஆசிரியர் செஞ்சாலும் சரி, அசரத்து செஞ்சாலும் சரி, யாரா இருந்தாலும் தப்பு தப்பு தானே. அதை பார்த்து நீங்க பின்பற்றாதீங்க. இஸ்லாம் என்ன சொல்லுது அதை நாங்க பின்பற்றணும். எனவே ஒவ்வொருவரும் நம்ம வீட்டில் வீடி சுத்துறத்தை நிப்பாட்டணும். நமக்கு பார்க்குறோம், வரவா போவான்கள், தூள் பாவிக்கான்கள், இன்னும் பாவிகள், சிஸ் இவங்களுக்கு அல்லாத பயம் இல்லையா, தூள் விற்காங்கயாம் அந்த வீட்டுல ரெண்டுக்கிட்ட வீடு சுத்துறாங்க. நீங்க சின்ன ஏஜென்ட், அவன் பெரிய ஏஜென்ட், அவ்வளவுதான். இவங்க வீடு சுத்திக்கிட்டு வீடி தட்டத்தோட டிஸ்கஷன் நடக்குது. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம், இவங்களுக்கு அல்லாஹ்வோட பயம் இல்லையா, தூள் வித்தாம் அந்த வீட்டுல போலீஸ் பிடிச்சாம். அவங்க தூள் விற்காங்க, நீங்க அதை வேற மாதிரி போயில சுத்தி விற்கிறீங்க, வேற ஒன்றும் இல்லை, எல்லாம் ஒன்று தான். அது பெரிய ஏஜென்ட், இது சின்ன சப் ஏஜென்ட், அவ்வளவுதான். அப்ப அது தப்பு. முதல்ல நாம வீட்டுல சுத்துற வீடியை நிப்பாட்டி அல்லாஹ்வை பயந்து, யா அல்லாஹ் எனக்கு நீ எழுதின ரிசுக்கு ஹலாலா தான்னு கேட்கணும்.